எதிர்க்கட்சி சட்டமன்ற தொகுதிகளில் கொரோனா தடுப்பு பணிகளில் பாரபட்சம் காட்டப்படுவதாக உரிய ஆதாரத்துடன் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வணிக வரித்துறை அமைச்சர் பேட்டி. மதுரையில் எதிர்க்கட்சி சட்டமன்ற தொகுதிகளில் கொரோனா தடுப்பு பணிகள் பாரபட்சம் காட்டப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரின் குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் பதில். முழு பொது முடக்கம் அமல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தை செயல்படாமல் உள்ளது. இந்நிலையில் மல்லிகை விட்ட பூ சாகுபடி செய்யும் விவசாயிகளின் கோரிக்கையை தொடர்ந்து பல்வேறு கொரோனா பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றி மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தையை செயல்படுத்துவதற்காக இடம் தேர்வு செய்து குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, ஆட்சியர் அனிஷ் சேகர் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, மாட்டுத்தாவணி மலர் சந்தை ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து இடமாற்றப்படம் செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் மலர் சந்தை செயல்படுத்த திட்டம். எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளில் கொரோனா தடுப்பு பணிகளில் பாரபட்சம் காட்டப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு எதிர்க்கட்சி சட்டமன்ற தொகுதிகளான மேலூர், திருமங்கலம், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் பாரபட்சம் இல்லாமல் தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியினர் புகார் அளிக்கின்றனர். பாரபட்சம் காட்டுவதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தால் உடனடியாக புகார் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கை குறித்து எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்வைக்கும் புகார்கள் உடனடியாக சரி செய்யப்பட்டு வருகிறது. கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து ஆய்வுக்கூடங்களில் கோவையில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியும் தேனியில் முன்னாள் துணைத் தலைவர் ஓ பன்னீர்செல்வமும் கலந்து கொண்ட நிலையில் மதுரையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தும் முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் பங்கேற்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய அமைச்சர், கொரோனா தடுப்பு பணியில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்யாமல் ஆலோசனைகளை மட்டும் வழங்க வேண்டும் என தெரிவித்தார்.
பூ வியாபாரிகளுடைய கோரிக்கையை ஏற்றும் பூ விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் காய்கறி பழங்களைப் போல எங்களுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பூ தினமும் அது விற்பனை செய்ய வேண்டும் என்று விடுத்த கோரிக்கையினுடைய காரணமாக தமிழக முதல்வர் அவர்கள் அவர்கள் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் அதற்கான வழிவகை செய்ய சொல்லி
வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான தட்டுப்பாடோட இருக்கு சார்.
கடைகளும்
தடுப்பூசி தட்டுப்பாடு நிறையா இருக்கு. பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்து இருக்கிற சூழ்நிலை இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இன்று போய் நாளை வான்ற ஒரு சூழ்நிலை இருக்கு.
தடுப்பு ஊசியை பொறுத்தளவில் இன்னும் மூன்று தினங்களுக்கு கொடுக்கப்பட முடியாது என்று அரசே அறிவித்திருக்கிறது. மத்திய சர்க்கார் அது இன்னும் முறையாக வழங்கவில்லை. ஏனென்றால் மூன்று தினங்களுக்கு கழித்துத்தான் அது வருகிற பட்சத்தை அது வருகிற அளவிற்கு உடனடியாக கொடுக்கப்படும்.
இல்லை, மாட்டுத்தாவணியில் அனைத்து கடைகளும் இங்கே வர மாதிரி இருக்கா, இல்லை கொஞ்சம் கடைகள் தான் வருதா? எவ்வளோ
எல்லா பூ வியாபாரிகளுடைய அனைத்து பூ வியாபாரிகளும் அனைத்து விவசாயிகளும் இந்த ஒரே இடம்தான்.
சார், இந்த இறப்பு விதியை நம்ம சரியா காமிக்கிறோமா சார்?
சார் இப்போ இது சார்
இறப்பு விதியை வந்து சரியா காட்டுவதில்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருமித்தமா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
யார் எதையோ சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் கேட்குறாம சகோதரா, நூறு சதவீதம் எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு இன்னைக்கு அரசு இயங்கி கொண்டிருக்கிறது. தினம் தினம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு வந்தது இன்னைக்கு எழுநூறு ஆயிடுச்சு, நாளைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு போர்க்கால அடிப்படை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கூட ஆட்சியர், எங்கள் மானிட்டரிங் ஆஃபீஸர், மாவட்ட ஆட்சியர், மா நம்ம சார் முதன்மைச் செயலாளர், அதே போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த இப்போ உங்களுக்கு பார்த்த உடனே பகுதிக்குள்ளே கிராமப்புறங்களிடையே சென்று அதை ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறோம். ஆக்சிஜன் பெட்டுன்றது அது ஒரு பிரச்சனை கூட இல்லாமல் தினந்தோறும் சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லா மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது கிராமப்புறங்களிலும் போர்க்கால அடிப்படையில் எல்லா பணிகளும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க சொன்ன அத்தனையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு தானே சொல்கிறோம். அவங்க கொடுத்த பெட்டிஷனை ஆட்சியர்கிட்ட இருக்கு, நீங்கள் வாங்கி பாருங்க, உங்கள்கிட்டையும் கொடுத்துருப்பாங்க. அவங்க சொன்னதில் எந்த குறைபாடுமே இல்லைன்னு நேற்றே தெளிவாக சொல்லிட்டோம். ஏதோ சொல்லணுன்றக்காக சொல்லக்கூடாது.
எதிர்கட்சி சட்டமன்ற தொகுதிகளில் வந்து பாகுபாடு காட்டப்படுறதா முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தடுப்பூசி
தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே வராங்க.
அதாவது பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நூறு மினி கேர் சென்டர் என்பது அனைத்து தொகுதிகளிலும், தடுப்பூசி என்பது அடுத்த தொகுதிகளிலும்.
நிதி ஒதுக்குறது இதுல பாகுபாடு.
இப்போ மேலூர் தொகுதியில் தான் டிவிஎஸ் சக்கரா இருக்குது. அதே போல் மெஜராக்கோ பென்னர் என்பது மேற்கு தொகுதியில் இருக்குது. அங்கே கப்பலூர் என்பது திருமங்கலம் தொகுதியில் இருக்குது. அப்போ இது இதையோட நாங்கள் எப்படி எந்த பாகுபாடு இல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் மினி கேர் சென்டர் அமைக்கப்பட்டு அதற்கான வழி வைத்திருக்கிறது. ஏறத்தாழ மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய விருப்பத்தில் மூவாயிரத்தி எண்ணூறு பேர் பணியில் ஈடுபட்டு அத்தனை வீடுகளினுடைய இருப்பவர்களை கணக்கெடுக்க முடிக்க முடிக்க முடிக்கப்பட்டு இப்போது யாரெல்லாம் அங்கே கொரோனா அறிகுறி இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மருத்துவ சேவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கே நடக்கலை, எங்கே வரல என்ற ஆதாரபூர்வமான தகவலை தாருங்கள். அதற்கு நாங்கள் உடனடியாக தீர்வு.
சார், எதிர்கட்சிகள் அப்ப அரசியல் ரீதியா கொரோனாவை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க?
உண்மை, நாங்கள் மக்களை வந்து காப்பாற்றுவதற்கு அரசியல் நோக்கம் இல்லாமல் நீங்களும் எங்களோடு ஒன்று சேர்ந்து நீங்கள் நல்ல ஆலோசனைகளை கொள்ளுங்கள், அதையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் கொரோனாவிலிருந்து பொதுமக்களை காப்பாற்றுவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வந்திருக்கிறார்கள். முன்னாள் துணை முதலமந்திரி முதலமைச்சர் நம்முடைய ப பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த அரசினுடைய செயல்பாட்டை பாராட்டியிருக்கிறார். நம்முடைய ஆய்வுக் கூட்டத்தில் முதல்ல முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் கோவையிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் இரண்டு முறை கூப்பிட்டு கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் கூட மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அவர்கள் எங்களிடத்தில், மாவட்ட ஆட்சியரிடத்தில், எங்கள் பகுதியில் நீங்கள் கொரோனாவுக்கான தடுப்பு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னார். அவர் சொன்ன அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் அங்கு சென்று வழங்கியிருக்கிறோம். எனவே கொரோனா தடுப்புல அரசியல் எதிர்க்கட்சிகள் செய்யாமல் நல்ல ஆலோசனை வழங்கினால் போதும்னு நாங்கள் பல தடவை சொல்லிட்டு இருக்கிறோம். இதையும் இப்போ தான் சொல்கிறோம். அவங்க கொடுத்துருக்கிற பெட்டிஷனில் அவங்க பெட்டிஷன் கொடுப்பதற்கு முன்னதாகவே நாங்கள் அத்தனையும் செய்து விட்டோம், நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எந்த குறையும் கிடையாது.
சரி.